அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 37வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு கலைஞனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கௌரவமே அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பாராட்டணும், அவருக்கு உரிய கௌரவத்தை வழங்கணும். அந்த வகையில் திரு சங்கர் அவர்கள் பாராட்டப்படாதது, கௌரவிக்கப்படாதது ஒரு சின்ன வருத்தமான விஷயந்தான். ஆனால் இன்றைக்கு ஒரு சில சேனல்களில் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரையுமே அந்த அளவுக்கு நம்ம கௌரவிச்சிருக்கணும், பாராட்டியிருக்கணும். அதை பண்ண தவறிட்டோம். அந்த வகையில் என்னுடைய நிகழ்ச்சி இன்னிசை வேந்தர்கள் மற்ற சேனல்கள் இப்போ சங்கர் கணேஷை பற்றி பேசுறதுக்கு ஒரு சின்ன தூண்டுகோலாக இருந்தது அப்படிங்கிறத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 24/2/1985 வெளியான திரைப்படம் பாடும் வானம்பாடி. ஆனந்த் பாபு, ஜீவிதா, ராஜீவ் நடித்த திரைப்படம். ஹிந்தி படம் டிஸ்கோ டான்சர், அந்த படத்தோட ரீமேக் தான் பாடும் வானம்பாடி. இந்த படத்தில் ஆனந்த் பாபுவின் நடனம் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. டிஸ்கோ டான்சர் படத்தில் பப்பி லஹரி போட்ட மெட்டுக்களை எடுத்து அதற்கு அப்படியே தமிழ் வடிவம் கொடுத்தார்கள் சங்கர் கணேஷ். டிஸ்கோ டான்சர் படத்தில் மிதுன் சக்கரவர்த்தி ஆடிய நடனத்துக்கு இணையாக தமிழில் பாடும் வானம்பாடி படத்தில் ஆனந்த் பாபு ஆடினார்.
நான் ஒரு டிஸ்கோ டான்சர், நான் பாடும் பாடல்கள்
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
எங்கேயும் எந்த கீதம்.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
நான் பாட நான் ஆட எல்லாரும் கூட பாடுங்கள். நான் ஒரு டிஸ்கோ,
1985ஆம் ஆண்டில் இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் சாங் தான்.
நான் ஒரு டிஸ்கோ டான்சர், நான் பாடும் பாடல்கள்
பாடும் வானம்பாடி படத்தில் ஆனந்த் பாபுவின் அருமையான நடனத்துடன் ஒரு பாடல். டிஸ்கோ டான்சர் படத்துக்கு இணையாக டான்ஸ் அமைத்திருப்பார் டான்ஸ் மாஸ்டர் சுந்தரம். எஸ்பிபியின் அருமையான குரலில் உருவான பாடல். கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல்.
அன்னை இல்லையே, பேசும் தெய்வம் இல்லையே, அவள்தான் இன்றுதான் இல்லையே.
ஆனந்த் பாபுவின் நடனம், வாலியின் வரிகள், எஸ்பிபியின் குரல் மூன்றும் இணைந்த சூப்பர் ஹிட் சாங். பாடும் வானம்பாடி திரைப்படம் பாடல்களுக்காகவே 100 நாட்கள் ஓடிய படம்.
ஆனந்த் பாபுவின் நடனத்திற்கு ஒரு ரசிகர் பட்டாளமே உருவானது. ஆனந்த் பாபு டான்ஸ் பின்னி எடுத்திருப்பார்.
அடிக்கண்ணே இளம் பெண்ணே அம்மம்மம்மா.
நா. காமராசன் அவர்கள் எழுதிய பாடல் இந்த பாடல். பாடும் வானம்பாடி படத்தில் இசை சங்கர் கணேஷ், பப்பி லஹரி என்ற டைட்டிலில் வரும்.
அன்பே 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 பாடும் பாடல் எங்கே? அன்பே அன்பே அன்பே
திருமதி பி சுசிலா அவர்கள் பாடிய பாடல் இது.
இன்றி நானேது நெஞ்சங்கள் மாறாது, உன் பாடல் கேளாது என்ன.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம்.
அன்பே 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 பாடும் பாடல் எங்கே? அன்பே அன்பே அன்பே.
பப்பி லஹரியின் ஹிந்தி மெட்டுக்களை எடுத்து தமிழில் கொடுத்தனர் சங்கர் கணேஷ். ஆனால் பப்பி லஹரியே ஒரு ஆங்கில ஆல்பத்திலிருந்து இந்த மெட்டை சுட்டிருப்பார்.
ஆட்டத்தில் நானே ஆஹா ராஜா ராஜா, ஆட்டத்தில் நானே ஆஹா ராஜா ராஜா.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
இங்கே ஆஹா ரோஜா ரோஜா, யாருக்கும் என் மேல் ஆஹா ஆசை ஆசை.
நா. காமராசன் எழுதிய பாடல் இது. இந்த பாடலை மலேசியா வாசுதேவனோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
ஆட்டத்தில் நீதானாக ராஜா ராஜா, ஆடட்டும் உந்தனாக ராஜா ராஜா.
ஏதோ தமிழ் மியூசிக் டைரக்டர்ஸ் மட்டும்தான் ஹிந்தி பாடல்கள்லேருந்து காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு பரவலாக ஒரு பேச்சு உண்டு. ஆனால் ஹிந்தி மியூசிக் டைரக்டர்ஸும் காப்பி தான். 1979ஆம் ஆண்டு வெளியான தி பகல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தில் இடம்பெற்ற பாடல் இது.
You on the wireless back in 52, lying awake intently tuning in on you.
இந்த டியூனை எடுத்து தான் ஹிந்தியில் பப்பி லஹரி யூஸ் பண்ணிட்டு இருப்பார்.
I met your children.
அந்த டியூன் மீண்டும் பாடும் வானம்பாடி படத்தில் மலேசியா வாசுதேவன் மற்றும் வாணி ஜெயராம் குரல்களில் ஒலித்தது.
அணைத்து பிடிக்க.
பாடும் வானம்பாடி படத்தில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் இது.
வாழும் வரை போராடு, வழி உண்டு என்.
நடிகர் நாகேஷ்காக எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பார்.
இன்று ரோட்டிலே நாளை வீட்டிலே மழையென்றும்.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் லதா கண்ணன்.
வாழும் வரை போராடு, வழி உண்டு என்று.
27/7/1985 வெளியான திரைப்படம் விஸ்வநாதன் வேலை வேணும். கார்த்திக், ஆனந்த் பாபு, ஜீவிதா நடித்த படம். இதில் இடம்பெற்ற ஒரு இனிய பாடல் ஜனனி ஜனனி எனை நீ கவனி.
ஜனனி ஜனனி எனை நீ கவனி அம்பா லலிதாம்.
இந்த பாடலை ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார்.
நான் தூவி அர்ச்சிக்க தேவி ஸ்ரீதேவி,
கவிஞர் வாலி இந்த பாடலை எழுதியிருப்பார்.
உன்னை பார்த்தால் போதும் ஜன்மம் சாபல்யமே.
ஜெயச்சந்திரனோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் SP Sailaja.
Janani Janani என்னை நீ கவனி வந்தாள் லலிதா.
சங்கர் கணேஷ் இசையில் அமைந்த ஒரு ஹிட் சாங் இது.
புஷ்பம் நீ தூவி அர்ச்சிக்கின்ற தேவி ஸ்ரீதேவி.
ஆனந்த் பாபு அறிமுகமான நேரத்தில் அவர் நடிக்கும் படங்களில் அவருடைய நடனத்திறமை காட்டுவதற்காகவே ஒரு பாடல் இருக்கும். விஸ்வநாதன் வேலை வேண்டும் படத்திலும் அப்படி ஒரு பாடல் இருக்கு. இந்த ஆரம்ப மியூசிக்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அதிரடியாக இருக்கும். சங்கர் கணேசன் இசைக்கேற்ப ஆனந்த் பாபுவின் அருமையான நடனம். கவிஞர் வாலியின் பாசிட்டிவான வரிகள்.
நேரம் காலம் நல்லா இருக்கு, நினைச்சத
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
முடிச்சிட துணிச்சலும் இருக்குது எனக்கு. இளமை காலம் இனிமை கோலம்.
கொண்டாட்டமான ஒரு பாடல்.
நேரம் காலம் நல்லா இருக்கு, நினைச்சத முடிச்சிட துணி.
விஸ்வநாதன் வேலை வேணும் படத்தில் SPB அவர்கள் பாடிய ஒரு பாடல் நான் ஒரு ஞானி மேலை நாட்டு பாணி.
நான் ஒரு ஞானி மேலை நாட்டு பாணி, ராணியாட வாடி பாடும் வானம் பாடி.
இந்த பாடலின் சிறப்பு என்னவென்றால் இந்த பாடலை எழுதியவர் டான்ஸ் மாஸ்டர் ரகுராம். அவர்தான் இந்த படத்தோட டைரக்டரும்.
ஊராடும் உறவாடும் உலகாடும் ஆனது
டான்ஸ் மாஸ்டர் பாடலும் எழுதியிருக்கிறார் என்பது பலரும் அறியாத விஷயம்.
ஒரு ஞானி மேலை நாட்டு பாடி, ராணியாட வாடி பாடும் வானம் பாடி.
விஸ்வநாதன் வேலை வேணும் படத்தில் ஒரு புதுமையான பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
குங்குமமே குமுதமே மூக்குத்தியே முத்தாரமே எங்க இதயம் பேசுகின்றது.
குங்குமம், குமுதம், மூக்குத்தி, முத்தாரம், இதயம் பேசுகிறது தாய், இதெல்லாம் வார பத்திரிகைகளின் பெயர். அதே போல மக்கள் குரல், முரசொலி, இதெல்லாம் தினசரி பத்திரிகைகளின் பெயர்.
குரல் எதிரொலிதான் எங்களது முரசொலிதான், ஜெயிச்சிடுவோம் நாங்க முந்திதான்.
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல் இது.
குங்குமமே குமுதமே மூக்குத்தியே முத்தாரமே எங்க இதயம் பேசுகின்றது.
14/12/1985 வெளியான திரைப்படம் சிதம்பர ரகசியம். அருண் பாண்டியன், விசு நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் மாலை வருகின்ற நேரம்.
மாலை வருகிற நேரம்
இந்த பாடலை ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார்.
ஏதோ
ஒரு வகை தாகம்.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் இதயச்சந்திரன்.
கண்கள் போடுது தாளம், உதடுகள் எங்கும் வாலிப மேளம். எடுக்க
ஜெயச்சந்திரனோடு இணைந்து பாடியவர் SP Sailaja.
மாலை வருகிற நேரம்.
14/1/1985 வெளியான திரைப்படம் அந்தஸ்து. ஜெய்சங்கர், லக்ஷ்மி, முரளி நடித்த இந்த படத்தின் டைரக்டர் தியாகராஜன். இதில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் நேற்றைய வரையில் 16.
வரையில் 16, இன்று முதல் நீ 17, நேற்றைய
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
முதல் நீ 17, பார்வை என்பது பாலாறு, பாவை
SPBயோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் எஸ் ஜானகி.
என்பது பாலாறு,
பாவை நான் ஒரு தேனாறு.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பகுதியில். நன்றி, வணக்கம்.